இந்த மகா சிவராத்திரியின் சிறப்பு என்ன? பர்டிகுலரா இந்த வருஷம் இந்த மகா சிவராத்திரி வழிபாடு நம்ம செய்யறதால என்ன மேம் பலன்?
இந்த மகா சிவராத்திரி மட்டும்தான். ஸோ வருடத்தில் வந்து எப்படி நீங்கள் வைகுண்ட ஏகாதசிக்கு கண் விழித்திருக்கிறீங்களோ அதே போல். அப்போது ஏன் வந்து இது கும்ப மாசத்துல வருது, மாசி மாசத்துல வருதுன்னா, இந்த மகா சிவராத்திரியில் எல்லாருமே கண் விழிக்க முடியுமான்னா முடியாது. குழந்தைய வச்சுருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, பார்த்துக்கணும். பட் நம்ம வந்து அன்றைய நாளில் ஏன் அதை மகா சிவராத்திரின்னு சொல்கிறோம், மற்ற சிவராத்திரிகளை விட இது ஏன் நம்ம வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோன்னா, இதற்கு புராணத்தில்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து மகா சிவராத்திரி.
ம்
ஒவ்வொரு வருஷமும் இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வருது. சிவபெருமான் வழிபாடுகள் எல்லா ஸ்தலங்கள்லயும் நடக்கும். நம்ம கண் விழிச்சு சிவபெருமானை வழிபடுவோம்.
ம்
இந்த மகா சிவராத்திரியின் சிறப்பு என்ன? பர்டிகுலரா இந்த வருஷம் இந்த மகா சிவராத்திரி வழிபாடு நம்ம செய்யறதால என்ன மேம் பலன்?
அதாவது மாதத்திலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரி அப்படின்னு போடுவாள். நீங்கள் கேலண்டர் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதாவது சிவராத்திரி என்னைக்கு வரும்னா அமாவாசைக்கு முத நாளும் பௌர்ணமிக்கு முத நாளும் வரும். அப்போ அந்த திதியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அமாவாசை, பிரதம, த்விதியை, திருத்தியை இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ சதுர்த்தசி அந்த ஃபோர்டீன்த் டே அதை தான் நம்ம வந்து சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த எப்படி வந்து ஏகாதசி பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமோ சிவராத்திரி வந்து அதே போல் கண் விழித்து சிவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு க கண் விழித்து பெருமாளை வணங்குறோம். அப்போ நம்ம வந்து வைகுண்ட பிராப்தி கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரியில் கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு கைலாயம் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ சைவர் சைவ வழிபாடு செய்கிறவங்க சிவராத்திரியில் கண் விழிப்பாங்க, வைணவ வழிபாடு செய்கிறவங்க ஏகாதசியில் கண் விழிப்பாங்க.
ஏகாதசி.
இப்போ எல்லா சிவராத்திரியுமே நம்ம வந்து கண் விழிக்கிறது கிடையாது, இந்த மகா சிவராத்திரி மட்டும்தான். ஸோ வருடத்தில் வந்து எப்படி நீங்கள் வைகுண்ட ஏகாதசிக்கு கண் விழித்திருக்கிறீங்களோ அதே போல். அப்போது ஏன் வந்து இது கும்ப மாசத்துல வருது, மாசி மாசத்துல வருதுன்னா, சூரியன் வந்து கும்பராசியில் இருப்பார். அண்ட் மகா சிவராத்திரி வந்து உங்களுக்கு எப்போவுமே சூரியனோட அப்படியே அதுக்கு நேர் கீழே சந்திரன் இருக்கும், ஒரே கோட்டில் இருக்கும். மறுநாள் வந்து அமாவாசை ஒரே லைனில் வந்து வந்துடுவாங்க. அந்த distance between sun and moon. அப்போ அந்த நாளில் இந்த கும்ப மாசத்துல சூரியன் கும்பராசியில இருந்து சந்திரன் மகர ராசியில இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ராத்திரி நம்ம உட்கார்ந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வந்து இப்படி கூன் போடாமல் நேராக உட்கார்றோம் இல்லையா? அப்போ நம்மளோட அந்த ஸ்பைன், நம்ம பூமியில் உட்கார்றோம், அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள், ஸோ கிராவிடேஷ்னல் புல்னு சொல்கிறோம்.
ம். ம்.
ஸோ சயின்டிஃபிக்காக அன்றைய நாளில் நம்ம உட்காந்து நம்மளுடைய முதுகு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருந்து கண்களை மூடி நம்ம தியானம் பண்ணி சிவனுக்கும் பூஜை பண்ணி அந்த அபிஷேகங்கள் எல்லாம் செய்து சிவநாமத்தை சொல்லும் பொழுது ஒரு வருஷத்திற்கான அந்த எனர்ஜி நமக்கு வந்து அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து மெடிடேஷனில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். யோகா மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு, அந்த சக்ராஸ் பற்றியெல்லாம் தெரிகிறவங்களுக்கு இதனுடைய சப்ஜெக்ட்ஸ் நல்லா புரியும்.
ம்.
பற்றி தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறது.
ம்.
ஸோ இந்த மகா சிவராத்திரியில் எல்லாருமே கண் விழிக்க முடியுமான்னா முடியாது. குழந்தைய வச்சுருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, பார்த்துக்கணும்.
ம்.
பட் நம்ம வந்து அந்த இரவு ஒரு அட்லீஸ்ட் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்குமாவது அந்த கண் விழித்து பஜன்ஸு எதா அன்றைக்கி சிவன் கோயில்கள் எல்லாமே வந்து திறந்து தான் இருக்கும்.
ம்.
ஸோ எங்கேயாவது ஒரு கோவிலில் போய் உட்காந்து அந்த அபிஷேகத்தை நம்ம பார்த்து சிவனை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நாடி நரம்புகள் எல்லாமே புத்துணர்ச்சி பெறும். அது மட்டும் இல்லை, அன்றைய நாளில் ஏன் அதை மகா சிவராத்திரின்னு சொல்கிறோம், மற்ற சிவராத்திரிகளை விட இது ஏன் நம்ம வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோன்னா, இதற்கு புராணத்திலேயே ரெண்டு மூணு கதைகள் வந்து உண்டு.
ம். ம்.
ஸோ பருவத்த மகாராஜாக்கு பார்வதியாக பிறக்கிறா நம்ம பார்வதி தேவி.
ம்.
அப்போ பார்வதி தேவி ஒரு காலகட்டத்தில் சிவனை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. அப்போ பூலோகத்தில் வந்து அவங்க தபஸ் புரியுறாங்க. அப்போ பார்வதிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து தன்னுடைய இடபாகத்தை கொடுத்தார்.
ம்.
அது மகா சிவராத்திரியாக அவ பூஜை பண்ணி அந்த மகா சிவராத்திரியில் அவ ஐக்கியமானாள் அப்படிங்கிறது சிவபுராணத்தில் ஒரு பக்கம் அது கதை.
ம்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, சிவன் வந்து ஆதி அந்தம் இல்லாதவர்.
ம்.
ஸோ அவருடைய ஆதியும் அந்தமும் தெரியாமல் நம்ம வந்து அதை அவர் காண்பித்தது, ஜோதியாக காண்பித்தது வந்து அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான். அதனால் அவர் வந்து ஜோதியாக இருந்தார், அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை அப்படிங்கிறது அது ஒரு ஸ்டோரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மகா சிவராத்திரி வந்து இந்த மா இந்த பன்னெண்டு மாதங்களில் கும்ப மாதத்தில், அதாவது மாசி மாதத்தில் சூரியன் கும்பராசியில் இருக்கும்போது சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் இருப்பார்.
ம்.
ஸோ இந்த மகா சிவராத்திரி வந்து சிவனோட ஐக்கியமாற பெருமாளும் இருப்பார்.
ம்.
சூரியன் வந்து சனி பகவான் வீட்லேயும் சந்திரனும் சனி பகவான் வீட்லேயும் இருக்கிறாங்க மகரம் கும்பத்தில். அப்படி அவங்க நேர்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நாம் என்ன விஷயமாக பிரார்த்தனை பண்ணுறோமோ நம்ம பிரார்த்தனை நிறைவேறும். நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு கழித்து இப்போ பிரயாகில் நடக்கிற கும்பமேளா வந்து இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்னால தான்.
ம்.
இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரே கோட்டில் இருக்கிறதுனால இந்த மகா சிவராத்திரி அவ்வளோ விசேஷம்.
ம். ம்.
அதுவும் பிரயாகில் எல்லா அகோரிஸ், அதாவது நமக்கு என்னென்ன இவங்க எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம போய் குளிக்கணும்னு.
ம்.
நமக்கு குளிக்கிறது முக்கியமே கிடையாது, சன்னியாசியை தரிசனம் பண்ணுறது தான்.
ம்.
ஸோ அகோரிஸை நம்ம போய் பார்க்கணும். இல்லை சிவன், அந்த சிவ அடியார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து பார்க்கறது ரொம்ப விசேஷம் இந்த மகா சிவராத்திரியில்.
ம். சிறப்பு மேம். இப்ப வீட்ல இருக்கிற பெண்கள் வந்து எப்படி வழிபடலாம்? இந்த நாலு கால பூஜைக்கு வந்து என்ன வாங்கி கொடுக்கறது சிறப்பு மேம்?
அன்றைக்கி வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கான எல்லா திரவியமுமே வாங்கி கொடுக்கலாம். பால், பன்னீர், இளநீர், அரிசி மாவு இதெல்லாமே வாங்கி கொடுக்கலாம். வில்வம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ வில்வம் வந்து பெஸ்ட்டு.
ம்.
சிவனுக்கு வந்து அவர் ரொம்ப அபிஷேக பிரியர் தான். ஸோ நீங்கள் அவரை வந்து ஒன்றும் இல்லை, கங்கா ஜலத்தை விட்டாலே அவர் ரொம்ப ஹாப்பி. அதனால் கோவிலுக்கு வந்து என்ன விதமான திரவியம் வாங்கி கொடுத்தாலும் நல்லது.
அன்றைய முழு நேரம் முழுவதுமே நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுன்றது ரொம்ப முக்கியமா மேம்? பண்ணணுமா?
பண்ணலாம். பட் இந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்கும் கஷ்டம். அதனால் நான் என்ன சொல்வேன்னா, அப்படி பட்னி கடந்து நீங்கள் சிவனை வழிபாடு செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. அரிசி உணவு சாப்பிடாமல் இப்போ நீங்கள் வந்து சுண்டலாக சாப்பிட்லாம், இல்லைன்னா ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்லாம், அந்த மாதிரி சாப்பிட்லாம்.
ம்.
சுவாமிக்கும் நெய்வேத்தியத்துக்கு என்ன செய்கிறோமோ அதே சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே. ஸ்பெஷலா இந்த மகா சிவராத்திரிக்கு இந்த நெய்வேத்தியம் வைப்பது சிறப்பு அப்படின்னு நீங்க எதை மேம் சொல்லுவீங்க?
பஞ்சாமிர்தம் அஞ்சு வந்து கண்டிப்பாக இருக்கணும்.
பஞ்சாமிர்தம் வைக்கலாம்.
இப்போ வாழைப்பழம், கல்கண்டு, தேன், அப்புறம் டேட்ஸு அண்ட் திராட்சை, இதெல்லாம் போட்டு பஞ்சாமிர்தம் வந்து அப்படியே நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி நம்மளும் அதே சாப்பிட்டுக்கலாம்.
ம். ம். ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி பிரயாக்ராஜ்ல வந்து அந்த கும்பமேளா போயிட்டு இருக்கு.
ம்
எல்லாரும் அங்க போய் அந்த புனித நீர்ல வந்து நீராடுதல் சிறப்புன்னு சொல்லி நிறைய பேர் போறாங்க, நம்ம நியூஸ்ல பாக்குறோம்.
ம் ஆமாம்.
அதை போக முடியாதவர்கள் வந்து இந்த சிவராத்திரி அன்னைக்கு எந்த ஸ்தலத்துல போய் ஸ்நானம் பண்ணா சிறப்பு மேம்?
ஏன் ஆக்சுவலாக கங்கையில் தான் போகணும். நமக்கு கங்கை எங்கே எங்கே ஓடுறதில்ல, அங்கே ஓடுது.
ம், ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போ கடலோரத்தில் இருக்கக்கூடிய வ சிவன் கோவிலில் போய் நம்ம வழிபாடுகள் செய்யலாம். உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன சிவபெருமான் கோவில் இருக்கோ அங்கே போய் பார்த்துக்கலாம். இப்போ நானே வந்து ஆக்சுவலாக இந்த ஃபெப்ரவரி ஃபிஃப்த் சிக்ஸ் செவன்த் போகலான்ட்டு இருந்தேன் பிரயாகுக்கு.
ம், ம்.
சரி டிக்கெட்டும் போடலான்னு. பட் எனக்கு சொன்னவங்க ரொம்ப அங்கே கூட்டம் அப்படின்ட்டு.
ம்.
பட்டு வந்து விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த கும்பமேளா அப்படிங்கிறது நம்ம போய் அந்த அகோரியஸை பார்க்கணும், நம்ம குளிக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம். ம்.
நமக்கு கங்கையில் ஸ்நானம் பண்ணால் நம்ம பாவம் போகும். ஆனால் அவங்க குளிக்கணும். அந்த சன்னியாசிஸ்க்கு வந்து அதுதான் முக்கியம்.
ம்.
அந்த அகோரிஸாக இருக்கட்டும், சன்னியாசிஸாக இருக்கட்டும், அவங்க முக்தி அடையணுங்கிறதுக்காக செய்வாங்க.
ம்.
அப்போ முக்தி அடையக்கூடிய அவங்கள நம்ம போய் பார்க்கணும்.
பார்க்கணும்.
நம்ம போய் பார்த்து அவங்க சொல்லுவாங்களாம் நம்மகிட்ட, உனக்கு கர்மா தீர்ந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம்.
ம். ம்.
எல்லாருக்கும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்த சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் போகணும்.
பார்க்கறது.
பட் அது நமக்கு அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. அதனால் அடுத்த இதுக்கு நம்ம இருப்போமோ இருக்க மாட்டோமோ.
நிச்சயமா. இந்த மகா சிவராத்திரியோட வேண்டுதல் கூட அதுவா வைக்கலாம் நம்ம.
ஆமாம், சி ஏதாவது கங்கை காவேரியும் புனிதம் தான் நமக்கு.
நம்மளுடைய கர்மாக்கள்லாம் கழிஞ்சு. ம்.
கங்கையை கங்கைக்கு ஈக்குவலாக நமக்கு காவேரியும் இருக்குது.
காவேரி இருக்கு.
நான் வந்து சொல்லுவேன், காவேரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள் எத்தனையோ இருக்குது.
இருக்கு. ஆமா.
நாயன்மார்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள். எங்கேயாவது ஒரு இடத்துல போங்க, காவேரியில் ஸ்நானம் பண்ணுங்க, போய் சிவனை பாருங்க. அதை விட என்ன இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. Super ma'am. ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா இந்த மகா சிவராத்திரி பத்தி கொடுத்துருக்கீங்க.
நன்றிம்மா, நன்றி.
Thank you ma'am. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.